சாப்பிட்டீங்களா? அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். நீங்க வீடியோஸ் உங்களோட இதுல வந்து வீடியோஸ் எதுவும் இல்லை. நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணேனே ஃபர்ஸ்ட். நான் தான் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபர். என் மருமகளுக்கு அப்பா இல்லை. என் தங்கச்சிக்கு விவாகரத்து ஆகிவிட்டது. பாவம், என் தங்கச்சி கிடைத்த வேலையை பார்த்துவிட்டு பெற்ற இரு பிள்ளைகளும் பார்த்து கொண்டு அவள் படும் கஷ்டம் சொல்வதற்கில்லை. அப்படியே கிஷோர், உங்க கூட பிறந்த தங்கச்சியா கிஷோரண்ணா? நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட், வெரி கியூட். மிக்க சந்தோஷம் பாலச்சந்திரமா. சாப்பிட்டீங்களா? ஏன் live வரல? இல்லை எங்க போயிட்டீங்க? ம் ஏன் பாலச்சந்திரன் சகோ live வரதில்ல? நான் சாப்பிட்டு விட்டேன். சாம்பார் சாப்பாடு சகோ. சூப்பர் சூப்பர் சகோதரர். இப்போ வீட்டில் தான் இருக்கீங்க என்ன? சரி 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 சரி. பாசமலர், உங்கள் பாசமலர் உறவுகளின் கமெண்ட்ஸ் எல்லாம் லைவில் சுட சுட வருவதால் நீங்கள் இருக்கும் அறை இன்னும் அதிக அனலாக இருக்கும். சிஎஸ் அண்ணா பண்ணியாச்சோய். மாமி உங்களோட முழு நேம் சொல்லுங்க மாமி. மாப்பிள்ளைக்கு வேலை இருக்குல்லம்மா? இருக்கு இருக்கு, போ- போயிட்டு தான் இருக்காங்க ரவி அண்ணா. ஆஹ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட சக்தி கணேசன்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆஹ் ஆஹ் ரவி அண்ணா சாப்பிட்டுட்டீங்களா? ரவி அண்ணா எப்ப பார்த்தாலும் வந்தாலும் மகளும் வ- புரணையா பேசுறாளுங்க, கடுப்பாகுதுல்ல. எப்ப பார்த்தாலும் ஆத்தாலும் மகளும். ம் பாப்பா பிள்ளை அப்படி பேசுறா. லைக் பண்ணிட்டேன் அண்ணி. அச்சோ சங்கர் சங்கர் அண்ணியா வாருங்கள். வணக்கம் வணக்கம். முடி முன்னாடி விடுங்க ப்ளீஸ் அண்ணி. இருக்கிறதே நாலு முடியாது, முன்னாடி விட்டானா பின்னாடி விட்டானா? ஓகே அக்கா மாமா இங்கே. மாமாவா வேலைக்கு போயிருக்காங்கப்பா. அக்கா இனிய இரவுக்கும் ஹாய் ஜ ஜெகன் தங்கம். எங்க ஜெகன் போகும்போது போயிட்டு வரேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிடுற பத்தியா ஜெகன். நேத்து நான் கடைசியா எ- இடையில நினைச்சேன் உன்னைய காணாம எனக்கு சொல்லாம போயிட்டானே, என்ன சத்தியமா நினைச்சேன் ஜெகன். நீ எப்படி இருக்க? நீ சாப்பிட்டியா? டியூட்டி போயிட்டு வந்துட்டியா? Out of out of station very cute smile. அச்சோ அப்படியா, வெளியில போயிட்டீங்களா? சரி பழச்சந்திரமா, தினமுமே எனக்கு live வந்து சப்போர்ட் பண்ணுங்க சரியா? ம் எனக்கு சப்ஸ்கிரைபே வரவே இல்லை, வியூவர்ஸும் வரல. வீட்டில் அப்பா அம்மா அப்பத்தா வெங்கடேஷ். சூப்பர் ரவி அண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க ரவி அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரவி அண்ணா. நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க என்ன. வாங்க கார்த்தி அண்ணா வணக்கம். ஹாய் ஹர்னிமா வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு மிக்க சந்தோஷம் கார்த்தி அண்ணா. நல்லா இருக்கீங்களா? பாப்பா நல்லா இருக்காளாண்ணா? ஆம், ஆ, ஐயோ பாப்பா இல்லை, எங்க மாமியா. ஓ அவங்க ஆத்தாளும் மகளும். அதானே பாப்பா பிள்ளை அப்படி பேச மாட்டாளே. சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேன் கார்த்தி நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? பிள்ளைங்க நல்லா இருக்காங்களா? ஆனந்திடி ஆனந்திடி அம் ஆனந்திடி அம்மா. ஆமா நோக்கு எந்த ஊருடி அம்மா? நான் மணப்பாறை. மணப்பாறை ஆனந்தி அம்மா. மாமிமா மணப்பாறை தெரியுமா? நீங்க இப்போ live, நான் வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் live வருவேன். வாங்க சரியா? ஒன்பது மணிக்கு live வந்துருவேன்.
Live live live. வா சிவா, வணக்கம். சிவா எப்படி இருக்கா? எங்க போயிட்ட? நல்லா இருக்கியா? ம், சாப்பிட்டியா சிவா? நேத்து எங்க காணோம்? வசந்த் ஹாய்மா, வாங்க வசந்த், வணக்கம் வசந்த் சகோ, நல்லா இருக்கீங்களா? ஒரு நாளைக்கு முத்தூருக்கு முந்நூறு முந்நூறு ஃபோன் போகும். ஓ, முந்நூறு, முத்தூருக்கு முந்நூறு போ முத்தூர் நான் முத்தூர்னா இவனை பத்தி நினைச்சிட்டேன். அவங்க மாமியார் ஊருக்கு முந்நூறு தடவை ஃபோன் போகும். சரி அண்ணா, சரி அண்ணா. கரகம். ஐயோ பாலாண்ணே நேர்ல பேசுறத பார்க்கணும், அப்படிதான் இருக்கும். பூமா மாப்பிள்ளை நலமா இருக்காங்க, நல்லா இருக்காங்க ரவீனா, நல்லா இருக்காங்க ரவீனா. இன்னைக்கு ஆளே இல்லாத டீ அன்னைக்கு இன்னைக்கு ஆளே இல்லாத டீ கடையில் யாருக்கு டீ போடுறீங்க? ஏதோ உட்காந்துருப்போம், டீ யாராவது கேட்டு வந்தாங்கன்னா ஒரு டம்ளர் போட்டு கொடுப்போம்னு உட்காந்துருக்கேன். எல்லாம் நலமா? உங்க தங்கைக்கு தம்பிக்கு தம்பி ஆ, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா கார்த்தி அண்ணா. சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு அண்ணா. வீட்டுக்கு போயிட்டான், வீட்டுக்கு போய் டியூட்டிக்கு வந்தாச்சு அண்ணா. மணப்பாறை முறுக்கு வர வரவும் வரணும் செல்லம். ஓ, உங்களுக்கு மணப்பாறை முறுக்கு வேணுமா? சரி, கண்டிப்பா வாங்கி அனுப்புறேன் பாலச்சந்திர சகோதரி, கண்டிப்பா. என் தங்கச்சிக்கு இரு பெண் பிள்ளைகள், திருமணம் வேண்டாம் என்று எனக்கு என் பிள்ளைகளை நான் நல்லபடியாக படிக்க வைத்து ஆளாக்க வேண்டும் என்று அந்த எண்ணம் மட்டும்தான் என் தங்கச்சிக்கு மனதில் என் கூட பிறக்கவில்லை. ஓ சரி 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 அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா. நன்னா பேசுற பேசுறடி அம்மா, கலகலவேனே. மாமிமா நிஜமா பிடிச்சிருக்கா? ரொம்ப.